பன்னாட்டு அரிமா சங்கம் முன்னூற்று இருபத்தி நான்கு எல்லின் பதினைந்தாவது புதிய அமைச்சரவை பதவியேற்பு விழா சென்னை கோயம்பேட்டில் உள்ள ஜே பி தனியார் ஹோட்டலில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஐ ஏ எஸ் கலந்து கொண்டு சிறப்பு தபால் தலையை வெளியிட்டு விழா குறித்து சிறப்புரையாற்றினார். மேலும் தலைமை விருந்தினராக பன்னாட்டு அரிமா சங்கத்தின் இயக்குநர் அரிமா எஸ் மகேஷ் கூறுகையில், அரிமா சங்கங்கள் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு ஆற்றி வரும் பணிகள் குறித்தும் இரத்த வங்கி, மருத்துவ சேவைகள் உள்ளிட்ட சமூக நலன் சார்ந்த சேவைகளையும் நலத்திட்ட உதவிகளை எடுத்துரைத்தும் புதிய நிர்வாகிகளை வாழ்த்தி பேசினார். அதனைத் தொடர்ந்து புதிய அமைச்சரவை உறுப்பினர்களுக்கு பதவியேற்பு நடத்தி வைத்தார். அதன்படி அரிமா சங்கம் முன்னூற்று இருபத்தி நான்கு எல் ஆளுநராக அரிமா டி சேகர் நியமிக்கப்பட்டார். இதில் அவை தலைவர் அரிமா டி தியாகராஜன், அமைச்சரவை செயலர் அரிமா ராஜேஷ், பொருளாளர் அரிமா குமரகுரு, சேவைகள் தலைவர் அரிமா சக்கரவர்த்தி, ஜி எம் டி மாவட்ட தலைவர் பரமசிவம் மற்றும் முன்னாள் ஆளுநர்கள், மூத்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியின் பசுமை திட்டமாக மாணவர்களுக்கு சிட்டுக்குருவி கூடுகளையும் கியூ எம் சி கல்லூரியில் வண்ணத்துப்பூச்சி பூங்கா மற்றும் கல்வி மருத்துவ உதவிகள் செய்யப்பட்டன. மேலும் இதுகுறித்து அரிமா சங்க மாவட்ட ஆளுநர் அரிமா டி சேகர் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது கூறுகையில்,
இயக்கத்தின் முன்னூத்தி இருபத்தி நாலு எல் மாவட்டம் சென்னையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதில் பல சங்கங்கள் இருக்கின்றன. பல பகுதிகளில் நாங்கள் மக்களுக்கு தேவையான தேவையானவற்றை தேவையான நேரத்தில் தேவையான அளவிற்கு நாங்கள் செய்கிறோம் என்பதனை மட்டற்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய மாவட்ட ஆளுநர்கள் தங்களால் இயன்ற அளவிற்கு அதற்கு மேலாக மக்களுக்கு பல சேவைகளை செய்து வந்துள்ளார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் இன்றைய இந்த இரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அமைச்சரவையை பதவியேற்பு விழாவாக நடத்தி கொடுத்தது எங்களுடைய பன்னாட்டு இயக்குனர் லயன் மகேஷ் அவர்கள். முக்கிய விருந்தினராக வந்திருந்தவர் முதன்மை செயலாளரும் செயலாளர் கமிஷனர் கூட்டுறவுத்துறை டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்களும் வந்திருந்து எங்களை வாழ்த்தி சிறப்பித்ததை நாங்கள் பெருமையாக கூறிக்கொள்கின்றோம். இன்றைய தினம் மாத்திரம் நாங்கள் கியூஎம்சி கல்லூரியினுடைய அக்ரெடிஷனுக்காக ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பான வழிகாட்டிகளையும் மற்றும் பல மருத்துவ கல்வி சேவை திட்டங்களையும் இயற்கை இறையாண்மைக்காக வேண்டப்படுகின்ற குருவிக்கூடுகள் வளர்க்கும் திட்டத்தை மாணவர்களின் நெஞ்சத்திலே விதைத்து அதற்குரிய பாராட்டுகளையும் பின்னால் பின்னாட்களில் அதனை மேம்படுத்தவும் நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். இதற்காக திரளாக வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு இந்த பதவியேற்பு விழாவில் நாங்கள் வருகின்ற ஆண்டுகளில் மக்களுக்கு தேவையான அளவிற்கு தேவையான இடங்களில் தேவையான முறையில் கண்டிப்பாக சேவை செய்வோம் என்பதனை உறுதியாக கூறிக்கொள்கின்றோம்.
பதினைந்தாவது ஆண்டு அமைச்சரவை பதவியேற்பு இன்றைக்கு மிக சிறப்பாக நடந்திருக்கின்றது. மாவட்ட ஆளுநராக சேகர் அவர்கள் அர்ப்பணிப்போடு சேவைகள் என்ற ஒரு தாரக மந்திரத்தோடு இந்த ஆண்டை தொடங்கியிருக்கின்றார்கள். பல சேவைகளை இந்த மாவட்டம் சென்னை மாநகருக்கு அளித்துக் கொண்டிருக்கின்றது. என்னுடைய அமைச்சரவை பெருமக்களும் மிக சிறப்பாக செயலாற்றி இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் எல் வர என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.